தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதல் நிர்வாக குழுவினுடைய ஆலோசனை கூட்டம் இப்பொழுது முடிந்திருக்கிறது. இந்த கூட்டத்தில் குறிப்பாக மூன்று விஷயங்களை, மூன்று முடிவுகளை எடுக்கப்பட்டிருக்கிறதாக தகவல்கள் வெளியாகியிருக்கு. இந்த கூட்டத்தில், இந்த நிர்வாக கூட்டத்தில் என்னென்ன விஷயங்கள் பேசப்பட்டிருக்குது, பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்துடைய அதிகாரம் குறைக்கப்பட்டிருக்கிறதா, இந்த கூட்டத்தில் என்ன மாதிரி விஷயங்கள் விவாதிக்கப்பட்டிருக்குது அப்படின்றது குறித்து தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கரூர் துயர சம்பவத்திற்கு பிறகு இன்றைக்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதலாவது நிர்வாக குழு, இருபத்தெட்டு பேர் கொண்ட முதலாவது நிர்வாக குழுங்கிறது இந்த ஆலோசனை கூட்டம் நடந்திருக்குது. முதல்ல இந்த நிர்வாக குழு அப்படிங்கிறது எந்த அடிப்படையில் உருவாக்கப்பட்டது அப்படிங்கிற கேள்வியே பல பேருக்கு இருந்திருக்கு. இதுவரைக்கும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய கட்சிங்கிறது தலைவர் விஜய், பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இந்த கட்சியினுடைய ஒட்டுமொத்த கட்டமைப்பும் இருக்கும். அதாவது முக்கியமான நிகழ்ச்சிகளுக்கு, மாநாடு, கட்சியினுடைய முக்கியமான ஆர்ப்பாட்டங்களுக்கு தலைவராக இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் பங்கேற்பார். மற்ற கட்சியினுடைய மற்ற விஷயங்கள் அனைத்துமே பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் தான் மற்ற கட்சியினுடைய அனைத்து வேலைகளையும் செய்துகிட்டு இருந்தார். இப்பொழுது முதல் முறையாக கட்சியினுடைய, அதாவது தமிழக வெற்றி கழகத்துடைய அறிக்கையெல்லாம் எப்படி வரும்னா, தலைவருடைய ஆணைக்கு இணங்க, பொதுச் செயலாளருடைய வழிகாட்டிக்கு இணங்க தான் இந்த அறிக்கைகள் இப்படியெல்லாம் வந்திருக்கதா பார்க்கிறோம். இப்பொழுது தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்களே இருபத்தெட்டு பேர் கொண்ட நிர்வாக குழுவை தன்னுடைய கண்காணிப்புல உருவாக்குவதாக ஒரு குழுவை உருவாக்கி இருக்கிறாரு. இந்த குழுவுல இருபத்தெட்டு பேர் கொண்ட குழுல பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், தேர்தல் மேலாண்மை குழு பொறுப்பாளராக இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா, அருண்ராஜ் உள்ளிட்ட அதே போல மாவட்ட செயலாளர்கள் இவர் எல்லாரையும் உள்ளடக்கிய இருபத்தெட்டு பேர் கொண்ட குழுவை விஜய் நேரடி கண்காணிப்புலேயே இந்த இந்த குழுங்கிறது இயங்க போகிறது. விஜய் தலைமையில, விஜய் கண்காணிப்புல இப்படி ஒரு நிர்வாக குழு உருவாக்குவதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி நம்ம பனையூர் வட்டாரங்கள்ல பேசும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, கட்சிக்குள்ள தொடர்ந்து பல மாதங்களாகவே, கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதங்களாகவே கட்சிக்குள்ள பொதுச் செயலாளருக்கு எதிராக நிறைய கருத்துக்கள் வந்துட்டு இருக்குது. கட்சியை தவறாக வழி நடத்துகிறார், கட்சியில வந்து தவறான முடிவுகளுக்கு இவர் வழிவகுக்கிறார் அப்படின்னு சொல்லி பொதுச் செயலாளருக்கு எதிரான ஒரு பல குற்றச்சாட்டுகள் வந்துகிட்டு இருந்துச்சு. குறிப்பாக கரூர் சம்பவத்திற்கு சரியான திட்டமிடல் செய்யாதது பொதுச் செயலாளர் மேல ஒரு அதிருப்தி இருக்கு. அதே போல இந்த கரூர் துயர சம்பவத்திற்கு அப்புறம் பொதுச் செயலாளர் தலைமறைவானது கட்சிக்குள்ள பெரிய கோபத்தை ஏற்படுத்தி இருக்குது. அதனுடைய தொடர்ச்சியாக ட்விட்டர் தளத்திலையும் ரிமூவ் ஆனந்த் அப்படிங்கிற பேர்ல ஒரு ஹேஷ்டாக்லாம் ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்த நிலைகள்ல இன்றைக்கு பொதுச் செயலாளருடைய அந்த பவர், அந்த அதிகாரம்ங்கிறது இன்றைக்கு விஜய் தலைமையில நேரடியாக கண்காணிப்பு குழுவை உருவாக்குறது மூலம், இந்த நிர்வாக குழு உருவாக்குறது மூலம் இனி வரக்கூடிய காலங்களில் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்துடைய பவருங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கப்படும் அப்படின்ற தகவலையும் ஒரு குண்டையும் இன்னைக்கு தூக்கி போட்டிருக்காங்க. இன்னைக்கு நடந்த பொதுக்குழுவில் இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய பனையூர் வட்டாரங்கள். இந்த பொதுக்குழுல முக்கியமாக இன்னொரு விஷயம் பேசப்பட்டிருக்குது. என்னன்னா, கரூர் துயர சம்பவம் முடிந்து ஒரு மாத காலம் கட்சிக்குள்ள பெரியதாக எந்த ஒரு செயல்பாடுகளும் இல்லை. அதோடு மட்டும் இல்லாம இன்னொரு ஐந்து ஆறு மாதங்கள்ல தமிழக அரசியல் இன்னொரு தேர்தலை சந்திக்க இருக்குது. தமிழக வெற்றி கழகம் முதல் முதல்ல அந்த தேர்தலை சந்திக்க இருக்கிறாங்க. இந்த நிலையில தமிழகம் முழுக்க அமைப்பு ரீதியாக நூத்தி இருபத்தஞ்சு மாவட்ட செயலாளர்களை தமிழக வெற்றி கழகத்தில் இருந்தாலும் இன்னும் பத்தொன்பது மாவட்டங்களை இன்னும் மாவட்ட செயலாளர்கள் நிரப்பப்படாமல் இருக்கு. இன்னும் பல பகுதிகளில் ஒன்றிய செயலாளர்கள், பகுதி செயலாளர்கள் நிரப்பப்படாமல் இருக்கு. எனவே அமைப்ப கட்சியை வந்து ஒரு அமைப்பு ரீதியாக பலப்படுத்துவதற்கு உடனடியாக இந்த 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 பதவிகள்லாம் நிரப்பப்படணும். அதே போல தமிழக வெற்றி கழகத்துல ஒரு அணி செயலாளர்கள்லாம் போட்டிருந்தாங்க. ஆண்கள் பிரிவு, பெண்கள் பிரிவு, வேலைக்கு செய்யறவங்க, பல அணிகளை உருவாக்குறாங்க. இந்த அணிகளுக்கான இன்னும் பொறுப்பாளர்களை இன்னும் பொறு இன்னும் போடப்படாமல் இருக்கு. இந்த பொறுப்பாளர்களையும் போடணும் அப்படின்னு சொல்லி கட்சியுடைய கட்டமைப்பை குறித்து மிக அதிகமாக இந்த பொதுக்குழு விவாதிக்கப்பட்டிருக்கிறதாகவும், இதையெல்லாம் சரி செய்வதற்கு, இதையெல்லாம் குறித்து விவாதித்து சரி செய்வதற்கு உடனடியாக ஒரு பொதுக்குழுவை உருவாக்க வேண்டும், ஒரு பொதுக்குழுவை கூட்ட வேண்டும் சொல்லி விஜய் தரப்புல சொல்லப்பட்டதாகவும் ஒரு தகவல்கள் வெளியா வெளிவந்திருக்குது. இன்னொன்று, குறிப்பாக ஒவ்வொரு தேர்தல் நடக்கும் போதும் ஒவ்வொரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி, அதாவது ஒவ்வொரு தேர்தல்கள் வரும் முன்பும் ஒவ்வொரு ஆறு மாசத்துக்கு முன்னாடியே அந்த கட்சியுடைய சின்னம் குறித்து விண்ணப்பங்களை கட்சி தேர்தல் ஆணையத்துக்கு கொடுக்கணும். அப்படி தமிழக வெற்றி கழகம் இந்த முறை தேர்தல் சந்திக்க இருக்கிற நிலையில இந்த மாதம் நவம்பர் மாதத்துக்குள்ள அவங்க கட்சிக்கான சின்னத்தை குறித்து இந்த பொதுக்குழுவில் அந்த சின்னம் குறித்து விவாதிக்கப்பட்டதாகவும், இது குறித்து பொதுக்குழுவில் ஒரு முடிவெடுக்க வேணும் அப்படின்றது குறித்தும் இந்த பொதுக்குழுவில் விவாதிக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. இன்னொன்று, குறிப்பாக இந்த பொதுக்குழுவில் பேசப்பட்ட முக்கிய முக்கியமான விஷயம் விஜயினுடைய அடுத்த கட்ட பரப்புரை. கிட்டத்தட்ட ஒரு மாசமாக அந்த கட்சி பெரிய அளவுல எந்த செயல்பாடும் இல்லாத நிலையில இன்னும் எப்போது விஜய் அவர்கள் அடுத்த கட்ட பரப்புரை எப்போது செல்வார், எப்போது அவருடைய அடுத்த கட்ட பரப்புரைகள் இருக்கும்னு ஒரு தமிழக அரசியலை எதிர்பார்ப்போடு இருக்கக்கூடிய நிலைகள்ல இந்த பொதுக்குழுல நம்முடைய அடுத்த கட்ட பரப்புரை எப்போதிலிருந்து தொடங்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. ஏற்கனவே கரூர் துயர சம்பவத்துல இப்படி ஒரு ரோட் ஷோ மூலியமா அப்படி இருக்கிறதுனால ஏற்கனவே நீதிமன்றத்தில் இது ஒரு வழக்கு இருக்கு, ரோட் ஷோக்கான விதிமுறைகள் இன்னும் வரல. வரக்கூடிய காலங்கள்ல விஜய் அவருடைய பரப்புரை எந்த வகையில் ஒரு ரோட் ஷோ மாதிரியான ஏற்கனவே செய்த முறைகளை செய்வாரா, அல்லது ஏதோ ஒரு மாவட்டங்களை ஏதோ ஒரு பகுதிகள் நின்றுட்டு எல்லா மாவட்டங்களிலும் இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் ஒரே திடல்ல வச்சு சந்திக்கிறதா அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த நிர்வாக குழுல விவாதிக்கப்பட்டிருக்குது. குறிப்பாக த தமிழக வெற்றி கழகம் இது இந்த ஒரு மாத காலம் துயரம், அதுக்கு பிறகு தமிழக மக்கள் எந்த அளவுக்கெல்லாம் தமிழக வெற்றி கழகத்தின் மீது நம்பகத்தன்மையோடு இருக்கிறாங்க, தமிழக வெற்றி கழகம் இனி அடுத்த கட்டத்தினுடைய பாய்ச்சலாக என்ன மாதிரி விஷயங்களை கையில் எடுக்கணும் அப்படின்றது குறித்தெல்லாம் இந்த பொதுக்குழுல தீர்க்கமான முடிவுகளை எடுத்திருக்காங்க. இதை தவெக வாரியர்ஸை சேர்ந்த விஜயனுடைய டூ பாயிண்ட் ஓ அப்படிங்கிற வேர்ட்ஸ் எல்லாம் சொல்றதெல்லாம் பார்க்க முடியுது. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் கரூர் துயர சம்பவத்துல பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை விஜய் அவர்கள் மகாபலிபுரத்துல வச்சு அவர்களை சந்திச்சிருந்தாரு. இந்த சந்திப்பின் போது விஜய் அவர்கள் அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் இடத்துல காலில் விழுந்ததாக ஒரு தனியார் தொலைக்காட்சியினுடைய அந்த நியூஸ் கார்டுங்கிறது பரவலாக ஸ்ப்ரெட் ஆகி இருந்தது. பிறகு அந்த தொலைக்காட்சி நிறுவனமே அதுக்கான விளக்கத்தை கொடுத்துருக்காங்க. இது ஒரு ஃபேக் நியூஸ் அப்படிங்கிற ஒரு விளக்கத்தையும் கொடுத்துருக்குறாங்க. விஜய் வந்து அந்த மக்களுடைய காலில் விழுந்தாரா இல்லையா, மன்னிப்பு கேட்டாரா இல்லையா அப்படிங்கிற பெரிய கேள்விகள் இருக்கு. ஆனால் பாதிக்கப்பட்ட மக்களே இன்றைக்கு தனியார் தொலைக்காட்சிகளை விளக்கம் தந்துட்டு இருக்காங்க. விஜய் எங்கள் காலில் விழுந்தார், மன்னிப்பு கேட்டார், இனி எங்களுடைய அனைத்து பொறுப்புகளையும், அதாவது ஒரு ஒரு குடும்பத்தினுடைய ஒரு அண்ணனாக எங்களை வந்து எங்களுக்கான மருத்துவ காப்பீடு, எங்களுக்கான எங்களுக்கான தொழில், மருத்துவ இன்சூரன்ஸ் உள்ளிட்ட எங்கள் குடும்பத்துக்கான அனைத்து பொறுப்புகளையும் எடுத்துக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. கூடுதலாக இப்படி ஒரு துயர சம்பவம் நடந்ததுக்காக அந்த மக்கள் இடத்துல சில மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டிருக்கிறாரு. ஆரம்பத்திலேயே பேசப்பட்ட செய்தி என்ன, விஜய் தார்மீக ரீதியாக இதற்கு பொறுப்பேற்று மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற குரல்கள் தொடர்ந்து வந்துகிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு விஜய் அவர்கள் நேரடியாகவே அந்த மக்கள் இடத்துல தனக்கான மன்னிப்பை கேட்டிருக்கிறாரு. இது இந்த கரூர் சம்பவம் விஜய் வந்து எப்போது எப்போது கரூர் வருவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலைகள்ல இன்றைக்கு நேற்று அந்த விஜய் அவர்கள் அந்த மக்களை சந்திச்சு அந்த ஆறுதல் சொல்லியது மூலம் இந்த கரூர் சம்பவத்தை எப்படியாவது கடந்து விடணும் அப்படின்ற இடத்துல தமிழக வெற்றி கழகமும் நகர்ந்திருக்கிறாங்க. இனி அரசியல் ரீதியாக அடுத்த கட்ட பாய்ச்சலை நோக்கி தமிழக வெற்றி கழகமும் நகர்ந்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு மாதமாக ஊடகங்கள்ல எல்லா விஷயங்களையும் விவாதிக்கக்கூடிய இடத்துல இந்த கரூர் துயர சம்பவம் இருந்தது. இது அடுத்த கட்டத்தை நோக்கி நகருமா, மேற்கொண்டு தமிழக வெற்றி கழகம் இந்த பொதுக்குழு எடு எடுக்கப்பட்ட முடிவுகளை எந்த மாதிரி அடுத்த கட்ட விஷயங்களை நோக்கி நகருவாங்க அப்படிங்கிறத நம்மளும் பார்க்க வேண்டியதா இருக்கு. கரூர்ல பாதிக்கப்பட்ட மக்களை நேரடியாக கரூர் சென்று பார்க்காம அந்த மக்களை மகாபலிபுரத்துக்கு அழைச்சிட்டு வந்து பார்த்தது ஒரு தவறென்று பல பலதரப்பட்டாலும் பேசப்பட்டு வரக்கூடிய நிலைகள்ல உங்களுடைய கருத்து என்ன? விஜய் அங்கே செல்லாமல் அவர்களை அழைத்து வந்து பார்த்தது சரியா தவறா அப்படின்றது குறித்து உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு செய்யுங்க. மீண்டும் மற்றொரு பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.